ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு கொடுவா துண்டு கருவாடு சொல்லுவாங்க. அந்த கருவாடை வச்சு நம்ம வந்து ஒரு தொக்கு பண்ணிடலாம். என்னெல்லாம் போட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து கருவாடை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கருவாடு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம எவ்வளோ அளவு எடுக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி, கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, ஒரு பச்சை மிளகா, பூண்டு பல் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ அதை இருக்கட்டும். கத்திரிக்காய் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க உங்கள் விருப்பம் போல். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு ஆயில் ஊற்றிப்போம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், பூண்டு பல் போட்டுப்போம், பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுலேயே கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டோம். இதில் 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிடும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை எடுத்து போட்டுடலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு செய்கிறேங்க. இன்னொரு நாளைக்கு முள்ளங்கி போட்டு செய்து காட்டுறேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். முள்ளங்கியும் போட்டு செய்யலாங்க கருவாடு தொக்குல. இதே ஸ்டைலில் கத்திரிக்காய்க்கு பதில் முள்ளங்கி போட்டுடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் லேசாக வந்து ஒரு 3 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அதுலேயே நீங்கள் வந்து கருவாடு எடுத்து போட்டுக்கோங்க. கருவாடு நான் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். நீங்கள் உடனே வந்து செய்கிறதா இருந்தால் சுத்தண்ணில் போடலாம். நான் வந்து கொஞ்ச நேரம் பச்சை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு போடுறேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு. பச்சை தண்ணியில் ஊறினா கரையாது கருவாடு. சுத்தண்ணில் போட்டிங்கன்னா நீங்கள் உடனே கழுவிட்டு உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் ஊற போட்டிங்கன்னா கருவாடு வந்து கரைஞ்சிரும். இந்த கருவாடு வந்து கொடுவா துண்டு வந்து எப்போவுமே நல்லா கரைஞ்சிருங்க, துண்டாகவே இருக்காது. ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்ருங்க.
ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுருவோம். தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. லேசாக ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது சுற்றி நல்லா நடுவில் தள்ளி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க. அப்படியே வந்து சிம்மிலே வந்து ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மேலே போடலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு 2-3 டீஸ்பூன் அளவு, கால் கிளாஸ்க்கும் கம்மியாக வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிருங்க. இது வந்து ரசத்துக்கு, கீரை சாதத்துக்கெலாம் வந்து இந்த சைடிஷ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போது இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். மூடி வச்சுருவோம். அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து ஜூஸியாக வந்திருக்கு தொக்கு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போது கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கருவாடு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை தொக்கு பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் ஒரு புடி சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னா அவ்வளோ அமக்கலமாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.